பீகாரில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெளியிடப்படும் வரைவு வாக்காளர் பட்டியல் இறுதியானது அல்ல என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு நடைபெறும் பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் முதல் கட்டம் நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தகவலில், வாக்காளர் பதிவு அலுவலர் அல்லது உதவி வாக்காளர் பதிவு அலுவலரின் நோட்டீஸ் மற்றும் விளக்கம் இல்லாமல் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெளியிடப்படும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து எந்தவொரு வாக்காளர் பெயரும் நீக்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் ஒன்று முதல் செப்டம்பர் ஒன்று வரை அரசியல் கட்சிகள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் என்றும் கூறியுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல்தான் இறுதி வாக்காளர் பட்டியல் என்பது போல் சித்தரிக்க ஏன் சிலர் முயற்சிக்கிறார்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது.
சத்தீஸ்கரில் கைது செய்யப்பட்ட கன்னியாஸ்திரி விவகாரம் தொடர்பாக பிரதமர் மோடிக்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கடிதம் எழுதியுள்ளார். அதில் கான்வென்ட்டில் பணிபுரிய வந்தவர்களை அழைத்து செல்ல துர்க் ரயில் நிலையம் வந்த கன்னியாஸ்திரிகள் வந்தனா, பிரான்சிஸ், பிரீத்தி ஆகியோர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை எனவும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவ்விவகாரத்தில் பிரதமர் மோடி நேரடியாக தலையிட்டு வெளிப்படையான நியாயமான நடவடிக்கையை உறுதி செய்ய வேண்டும் என கேரள முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பாரபங்கியில் அமைந்துள்ள ஔஷனேஸ்வர் மகாதேவ் கோயிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இருவர் உயிரிழந்தனர், முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். ஸ்ரவண மாத திங்கட்கிழமையை முன்னிட்டு அதிகாலை முதலே திரளான பக்தர்கள் வருகை தந்தனர். இந்நிலையில் கோயிலில் இருந்த குரங்குகளால் மின்சார கம்பி அறுந்து தகர கொட்டகையின் மீது விழுந்ததாகவும் இதனால் அலறியடித்துக் கொண்டு பயணிகள் வெளியேற முயன்ற போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் இருவர் உயிரிழந்த நிலையில் முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். இதனிடையே உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் யோகி ஆதித்யநாத் அறிவித்துள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.